சீரகம் அப்படிங்கிற பேருக்கு ஏற்ப ஜீரண மண்டலத்தோட ஆரோக்கியத்துக்கு ஜீரகம் ரொம்பவும் உதவுது. செரிமானத்துக்கும் என்சைம் சுரப்பிக்கும் ஜீரகம் மிகவும் உதவியாக இருக்குது. உடம்புல ஏற்படும் சிறு சிறு பிரச்சனைகளை இந்த ஜீரகத்தை வச்சு சரி செஞ்சிடலாம். அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். சீரகத்தை வாயில் போட்டு அதுக்கப்புறமா ஒரு டம்ளர் குளிர்ந்த தண்ணியை குடித்தோம்னா தலை சுற்றல், மயக்கம் இதெல்லாம் போயிடும். திராட்சை ஜூஸோட ஜீரகத்தை கலந்து குடிச்சிட்டு வந்தோம்னா இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த முடியும். அகத்திக்கீரையோட கொஞ்சம் ஜீரகம், சின்ன வெங்காயம் இதெல்லாத்தையும் சேர்த்து கஷாயமாக செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தால் மனநோய் இருக்கிறவங்களுக்கு மனநோய் குணமாகும். ஓமத்தோட கொஞ்சம் ஜீரகத்தை சேர்த்து கஷாயமாக செஞ்சு சாப்பிட்டா அதிக வயிற்றுப்போக்கு இருக்கிறவங்களுக்கு வயிற்றுப்போக்கு நிற்கும். கொஞ்சம் ஜீரகத்தோட கீழாநெல்லியை வச்சு நல்லா அரைச்சி அதை எலுமிச்சை சாறில் கலந்து குடிச்சிட்டு வந்தோம்னா கல்லீரல் கோளாறு விரைவாக குணமாகும். நெஞ்சு எரிச்சலாக இருந்ததுன்னா சீரகத்தோட கொஞ்சம் வெல்லத்தை சேர்த்து கொட்டைப்பாக்கு அளவுக்கு சாப்பிட்டு வந்தோம்னு வச்சிங்களேன், நெஞ்சு எரிச்சல் குணமாயிடும். ஜீரகத்தில் எலுமிச்சம்பழ சாறை ஊற்றி அதை நல்லா காய வைக்கணும். அதுக்கப்புறமா அதை தூளாக இடித்து ஒரு டப்பாவில் வச்சுக்கணும். இதை தினமும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்டு அதுக்கப்புறமா ஒரு டம்ளர் மோரை குடிச்சிட்டு வந்தோம்னா மார்பு வலி சுத்தமாக போயிடும். மோரோட ஜீரகம், இஞ்சி, கொஞ்சம் உப்பு இதெல்லாம் சேர்த்து குடிச்சிட்டு வந்தால் வாயு தொல்லை நீங்கிடும். ஜீரகத்தை இஞ்சி, எலுமிச்சம்பழ சாறு கலந்த கலவையில் ஒரு நாள் ஊற வச்சு அதை தினம் இரு வேளை வீதம் 3 நாள் சாப்பிட்டு வந்தோம்னா பித்தம் மொத்தமாக குணமாயிடும். சுக்கு, சீரகம், மிளகு, திப்பிலி இதை எல்லாத்தையும் சேர்த்து பொடியாக செஞ்சுக்கணும். இதை தினமும் தேனில் கலந்து சாப்பிட்டா எல்லா உடல் உள் உறுப்புகளும் சீராக இயங்கும். ஜீரகம் உடம்புக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்பை பளபளப்பாக வைக்கும் ஆற்றலும் ஜீரகத்துக்கு உண்டு.
கொஞ்சம் ஜீரகத்தோட 2 வெத்தலை, 4 நல்ல மிளகை சேர்த்து நல்லா மென்று சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் குளிர்ந்த நீரை குடித்தோம்னா வயிற்று பொறுமெல்லாம் போயிடும். கொஞ்சம் ஜீரகத்தையும் மிளகையும் சேர்த்து பொடி செஞ்சு அதை எண்ணெயில் போட்டு காய்ச்சி அந்த எண்ணெயை தலையில் தேய்ச்சி குளிச்சா கண் எரிச்சல், கண்ணில் நீர் வடிகிறது இதெல்லாம் நீங்கிடும். மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க.